கும்பராசி அன்பர்கள் வந்து சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்ததுனால சனியினுடைய ஒரு அதாவது அந்த சனியினுடைய காரத்துவத்தை முழுசா கொண்டவர் தான் ராகு பகவான் அப்போ அந்த ராகு பகவான் ஜென்மத்தில் வந்து நிற்கிறார் ஜென்மத்தில் ராகு வந்து நிற்கிறது ஒரு சில லக்னத்திற்கோ ஒரு சில ராசிக்கோ அது நெகட்டிவாக இருந்தாலும் கும்பராசிக்கு பெரிய லெவல்ல அது பாதிக்காது ஏழாம் பாவமாகப்பட்ட குரு பகவான் வீட்டில கேது பகவான் அப்போ ராகு நிற்கிற கேது நிற்பார் அப்போ இந்த ராகு கேது பயிற்சியில ரெண்டு இடத்தையும் டார்கெட் பண்ணி தான் பேசணும் அப்ப ரெண்டு இடத்திற்குரிய பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்போ இந்த ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய பலன்களில் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ரீதியில சொல்லணும்னா ராகு கேதுக்கள் ஜென்மத்திலையும் ஏழாம் வீட்டுல நின்னாலே சடன் முடிவுகள் நிலைமைகள் உருவாகிடும் நீங்க எந்த லெவலுக்கு ரிஸ்க் எடுத்து எவ்வளவு நீங்க எதிரில் இருக்கக்கூடியவங்களை திருப்திப்படுத்தணும்னு நினைச்சாலும் ஏதோ ஒரு விதத்துல மன உளைச்சல்களும் சளிப்பு சங்கடங்களும் உருவாகிடும் அது குறிப்பா அந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைஃப் பார்ட்னர் கணவன் மனைவி சார்ந்த இடம் அடுத்தது பார்த்தீங்கன்னா நட்பு ரீதியில் இருக்கக்கூடிய இடம் அதற்கு அடுத்தது பார்ட்னர்ஷிப்பும் உங்களுடைய கிளைண்ட் இது எல்லாமே தான் குறிக்கும் ஒரு புறம் பிளஸ் உங்களுடைய ராசியினுடைய இந்த இந்த இடம் இடம் ஒரு இடத்துல இந்த ராகு கேது கடந்த காலகட்டங்களில் இரண்டாம் இடத்துல ராகுவும் உங்களுக்கு எட்டாம் வீட்டில கேதுவும் இருந்ததுனால உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கும்பராசிக்கு ஆல்ரெடி ஏழரை சனி இருந்தது இந்த ஏழரை சனியனால உங்களை சார்ந்தவங்களை இழந்தது மட்டும் அல்லாம உங்க வாழ்க்கையில எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சு பலவிதமான மன உளைச்சலால தூக்கம் இல்லாம ஆரோக்கியம் கெட்டதுதான் மிச்சம் நிறைய பேருக்கு உடல் ரீதியில குறிப்பா சொல்லணும்னா நரம்பு ஜவ்வு எலும்பு சார்ந்த ரீதியில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க இது உங்க வேலை செய்ய முடியாத அளவுக்கு வழி உபதிரகங்களை கொடுத்துருக்கும் அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு வேண்டியவங்க நீங்க விரும்பியவங்க உங்களை விட்டு விலகி நிக்கிற நிலைமைகள் எல்லாம் சந்திக்கக்கூடிய நிலை ஆக மொத்தத்துல இந்த சூழல் எல்லாமே எப்படி இருந்திருக்கும்னா வாங்காத கடனுக்கு வடியை கட்டினாலோ செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டாலோ எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க கும்பராசி அவர்கள் அப்போ இந்த ஜென்ம சனினாலையும் இந்த பிரச்சனைகள் நடந்தது ஒரு புறம் தனஸ்தானத்தில் குரு வீட்டில் இருந்த ராகுவாலையும் கண்ணியில இருந்த கேதுவாளையும் கேது கண்ணியில் இருந்ததுனால பல பேருக்கு விபத்துகள் வண்டி வாகன ரீதியில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க அது மட்டும் இல்ல சில இன்வெஸ்ட்மெண்ட் ஆன்லைன் சார்ந்து நீங்க விளையாட்டு ஆன்லைன் ரீதியில ரம்மி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எத்தனையோ இருக்கு இதுல விட்டவங்க நிறைய பணம் இதனால குடும்பத்தில் இருந்த நிம்மதி இணைந்து மீண்டும் இயல்பு நிலைக்கு வர முடியுமான்னு நினைக்கிற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க குடும்பத்தில் நீங்க பெற்ற பிள்ளைகள் குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கை ஏதாவது திருமண வாழ்க்கை ரீதியில் இருந்த பிரச்சனைனா நீங்க பெற்ற பிள்ளைகள் நல்ல ஒரு ஒழுக்கம் அவங்க கிட்ட வித பர்ஃபெக்ட் இருந்தும் அவங்க லைஃப் ஏன் இப்படி ஆச்சுன்ற அளவுக்கு வேதனைப்படக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க அப்போ இந்த நிலைகள் எல்லாத்துக்கும் தீர்வுகள் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு உங்க ராசியில இருந்து ஐந்தாம் வீட்டுல குரு இருக்கார் அந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா கரெக்டா இந்த ஜென்மத்துல உட்கார்ந்து இந்த ராகுவை தான் அந்த குரு பாக்குறாரு அப்போ ராகு கிட்டத்தட்ட உங்களுக்கு பிப்டி பர்சன்ட் பாசிட்டிவ் பிப்டி பர்சன்ட் நெகட்டிவ் குரு பார்வையால எயிட்டி பர்சன்ட் பாசிட்டிவ் ஆயிட்டார் அப்போ கண்டிப்பா ராகுவால நீங்க வளர்ச்சி அடைய போறீங்க ராகு திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் சட்டன் பிக்க லெவலுக்கு அப்படியே போகக்கூடிய அளவுக்கு இருக்கும் ஆனால் சில முடிவுகளை யோசிச்சு எடுக்கணும் சட்டன் முடிவுகள் எடுக்கிறதுல ரொம்ப எச்சரிக்கையா நீங்க இருக்கணும் அடுத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கும் பொழுது நல்லா யோசிச்சு செய்யுங்க முடியுமா வாக்கு கொடுத்தீங்கன்னா கும்பராசி என்பர்கள் கொடுத்த வாக்க காப்பாத்த எந்த லெவலுக்கு ரிஸ்க் எடுப்பீங்க நேர்மையா இருக்கும்னு நினைப்பீங்க உண்மையா இருப்பீங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பீங்க அப்படி இருந்து இருந்த நிறைய இழப்புகளை சந்திச்சுட்டீங்க கடந்த காலகட்டங்கள் நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சுட்டீங்க நீங்க உங்களை சார்ந்தவங்களுக்கு உங்களுக்கு எத்தனையோ நல்லத நீங்க பறந்து பறந்து பாடுபட்டு எத்தனையும் செய்தீங்க ஆனா என்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை போது யாருமே உங்களுக்கு வந்து நிக்கலன்ற வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கு அதனால நடந்ததை விட நடக்க போற விஷயங்கள் ரொம்ப முக்கியம் அதனால குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும் ஏன்னா ஐந்துல இருக்கக்கூடிய குரு பார்வை உங்களுடைய லக்னத்தை மட்டும் உங்களுடைய ஆசையை மட்டும் பார்க்கல அது அந்த குரு மீன் மீன் மிதனத்தில் இருக்கக்கூடிய குரு கரெக்டா உங்களுக்கு வந்து துலாம் ராசியில அவருடைய பார்வை விழுது அந்த துலாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அருமையான பாக்ய சம்பந்தப்பட்ட இடம் அது அந்த பாக்யத்துல குரு பார்வை விழுறதுனால சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு நிறைஞ்சி தெய்வத்தினுடைய முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான காலம் அது இருக்கும் தெய்வ அனுகிரகம் பெறக்கூடிய ஒரு நேரம் முயற்சிகள் எடுங்க ஒரு நல்ல ரீதியில சக்சஸ்ஃபுல் அடைவீங்க அதே நேரத்தில் தொழில் ரீதியில் கடந்த காலகட்டங்களில் பட்ட பாடுக்குண்டான ஒரு பலன் இந்த காலகட்டங்களில் கிடைக்குது நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் முடக்கடியில் இருந்திருக்கும் அது எல்லாமே இப்போ கை கொடுக்கும் சில இடங்கள் விற்கணும்னு நினைச்ச இடம் கூட விற்க முடியாத அளவுக்கு பாதிப்புகள் இருந்திருக்கும் வித்துருவீங்க கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகளால் குடும்பம் செதறக்கூடிய அளவுக்கும் குடும்பத்தில் இருந்த அமைதி பறி போகக்கூடிய அளவுக்கும் பிரச்சனைகளை கலந்து வந்துட்டீங்க அது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது குழந்தைகளுடைய கல்வி ஆரோக்கியம் பிளஸ் அவங்களுடைய மேன்மைகள் வளர்ச்சி பாதை ரொம்ப நல்லா இருக்கும் அதே நேரத்தில் அவங்க மேல ஒரு போக்கஸ் உங்களுக்கு இருக்கணும் என்ன செய்யறாங்க என்ன விதத்துல இருக்கிறாங்கன்றது உங்களுடைய பார்வை அவங்க மேல அதிக அளவுல செலுத்த வேண்டிய ஒரு காலம் இது மொத்தத்துல கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி ஓரளவுக்கு நல்லா இருக்கு ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது சற்று திருமண விஷயங்களில் மட்டும் முடிவெடுக்கும் பொழுது அந்த பொருத்தங்கள் ரொம்ப நல்ல கரெக்டா இருக்கா அப்படின்றது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து முடிவிடுங்க பொண்ணு பார்க்கும் பொழுது வழித்தடங்களை கரெக்டா பார்த்து போங்க அந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப கவனத்துடன் செயல்படுங்க வண்டி வாகனங்கள் ரீதியில ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுவது ரொம்ப நல்லது செயற்கை சிறைகிதங்கள் அவங்களுடைய நட்பு பிளஸ் புது நட்புகள் ரீதியில சற்று எச்சரிக்கையுடன் எந்தவித விஷயங்களையும் கமிட் பண்ணுங்க அந்த கமிட்மெண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் மேற்கொண்டு என்னை பொறுத்தவரையிலையும் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு இதுக்கு மேலே நீங்க வளர்ச்சி பாதையை நோக்கி போகக்கூடிய அளவுக்கு அடுத்தடுத்து கிரக பயிற்சிகள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்க போகுது ஏன்னா குரு ஐந்தில் இருக்காரு இதில் அடுத்தது சிவராஜ் யோகம் எல்லாம் உங்களுக்கு வரப்போகுது இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவலில் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்கும் அடுத்தடுத்து ப்ரமோஷன் கிடைக்கும் டெம்பரவரியா அரசு உத்தியோகத்துக்கு மூவ் பண்றவங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும் டெம்பரரியாக இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆகிடுவீங்க புதுசாக நான் குரூப் எக்ஸாம் எழுதுறேன் அரசு உத்தியோகத்திற்காக அப்படின்னு நினைச்சு முடிவு முடிவு பண்ணி இறங்குறவங்க போல்டா இறங்கி செய்யலாம் கண்டிப்பா ஏன்னா இந்த சிவராஜ் யோகத்தை பத்தி அடுத்த காணொலியில எல்லாம் உங்கள்கிட்ட நான் விளக்கமா சொல்ல போறேன் மொத்தத்துல இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு அருமையான காலகட்டங்களா இருக்கும் முயற்சிகளை நூறு சதவீதம் எடுத்தால் அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய முயற்சி நூறு சதவீதமா இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு மொத்தத்துல கும்பராசி அன்பர்களுக்கு வரவு செலவு குடுக்கள் வாங்கல் எல்லாமே கை கொடுக்க ஆரம்பிச்சிடும் ஆக இப்போ நான் சொன்ன பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோச்சார ரீதியில நான் சொல்லியிருக்கிறேன் உங்க ஜனன ஜாதகம் திசா புத்திகள் சர்வாசுவர்க்க பறல்கள் ரொம்ப முக்கியம் ஏன்னா இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிள் ஒரு கும்பராசியா இருந்து இதுவே உங்களுக்கு ஒரு மீன லக்னமா இருந்துருச்சுன்னு வச்சுக்கவே டோட்டலா பிள்ளைகளான பாதிக்கப்பட்டிருவீங்க நிறைய பேருக்கு புத்திர கிடைக்காத நிலமைக்கு ஆளாயிடுவீங்க பிள்ளைகள் பெற்று அவங்களால உதவி இல்லைனாலும் உபதிரவம் இல்லாம இருந்தா போதுமே என்ற நிலைமைக்கு வந்துடுவீங்க நிம்மதி எழுந்து உங்களை சுத்தி இருக்கிறவங்களால நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகி இங்க இருக்கலாமா வேற எங்கேயாவது போயிடலாமா கடன் சுமைகளை ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு மன உளைச்சலை கொடுத்துரும் ஆனா அதே லக்னம் மீன லக்னமா இருக்கிறது அப்படியே யோசிச்சு உங்களுக்கு மகர் லக்னமா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் தனம் செல்வம் செல்வாக்கள் டாப் லெவல்ல இருக்கும் உயர்தர வளர்ச்சி அடைவீங்க உங்களுக்கு நிகர் நீங்க தான் நினைச்சதை முடிக்கிற அளவுக்கு சகல சௌபாகியங்கள் நிறைஞ்சு வரக்கூடிய அருமையான காலமை இருக்கும்